வணக்கம். நாம் மார்கழி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் காலை நேரத்தில் எழுந்திரிச்சு வழிபாடு பண்ணுறது மூலமாக உங்கள் ஜாதக தோஷம் அப்படிங்கிறது காலச்சக்கரத்தின் பிரகாரம் ஒன்பதாம் இடத்துல கூடிய முன்னோருடைய ஆசீர்வாதத்தை வாங்கி கொடுக்கும். அந்த ஆசீர்வாதத்தை பெறும்போது பத்தாம் இடமாகிய தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறது மேன்மைக்கான வாய்ப்பு வந்து ஜாதக கட்டத்தில் அமைப்பு வரும். ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் மேசத்துலேருந்து பத்தாம் இடம் மகர ராசி. அந்த மகர ராசிக்கு தை மாதம் அப்படின்னு சொல்லி ஒரு பேர் வந்து உண்டு. அப்போது இந்த மார்கழி மாதத்தில் நீங்கள் சரியான முறையில் காலை நாலு மணிக்கு எந்திரிச்சு விரதமெல்லாம் இருந்து சுவாமிகளை வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த ஒரு மாத பலத்தின் மூலமாக தை மாதத்தில் உங்கள் தொழில்தன்மை மேன்மையடைவதற்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற தன்மை வந்து உங்களுக்கு இந்த மார்கழி வழிபாட்டில் நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால் காலையில் எல்லாருமே வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு உங்கள் வழிபாடுகளை சிறப்பாக செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா தையில் வந்து தொழில் ஸ்தானம் வரும். என்னோட ஜாதகத்தில் தொழில் ஸ்தானம் அது இல்லையேப்பா அப்படின்னு சொன்னால் எல்லோருக்கும் தொழில் ஸ்தானமாக கால் செய்யக்கூடியது அந்த தை மாதம் தான். அதனால் அது நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. எல்லோரும் பயன்படுத்திக்கங்க. நன்றி, வணக்கம். குருவே நம தந்தை. இப்படி பண்ணிட்டு வர்றதுனால இந்த தை மாத வளர்ச்சின்னு வரும்போது உங்களுடைய ஜாதகத்தில் பத்தாம் இடம் எங்கே இருக்குதோ அதை பொறுத்து இதுவும் அதுவும் சேர்ந்து உங்களை உயர்த்துவதற்கான வாய்ப்பை வந்து கொடுக்கும். ரெண்டாவது, காலச்சக்கரத்தில் பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது கும்பம். அந்த கும்பத்துக்கு இந்த மார்கழி மாதத்துலேருந்து மூன்றாம் இடம் அர்த்தம். கனவீடு ஸ்தானம், கம்யூனிகேஷன் தொடர்பு, தகவல் தொடர்பு, சிறுதூர பயணம், இது எல்லாத்தையுமே உருவாக்கி கொடுத்து இரட்டிப்பு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம் தான் உங்களுக்கு கும்பராசி. அந்த இடத்துக்கான பலத்தையும் வந்து இந்த மார்கழி மாத வழிபாடுங்கிறது கொடுக்க தொடங்கும். மேலும் இந்த மார்கழி மாதம் பிரம்ம முகூர்த்த மாதமாக இருக்கிறதுனால இந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடு தன்மைங்கிறது எந்த தோஷமாக இருந்தாலும் நீப்பதற்கு நீப்பதற்கு நீக்குவதற்கான வாய்ப்பை வந்து கொடுக்கும். ஓ த்ரீ அப்படிங்கிற ஓசோன் படத்திலிருந்து வரக்கூடிய சக்தி நிலைப்பாடு காற்று வந்து முழுமையாக கிடைப்பதற்கான காலமாக இருக்கிறதுனால உங்களுக்குள்ள அபரிதமான ஆற்றலை கொடுத்து கிரகத்தினுடைய சக்தி நிலைப்பாட்டை உங்களுக்கு முழுமையாக கொடுத்து உங்களை மேன்மையடைய வைப்பதற்கான வேலையை இந்த மார்கழி வழிபாடுங்கிறது செய்ய தொடங்கும். இதனால் நீங்களே ஒரு காந்திய சக்தி உள்ள மனிதராக மாறி உங்கள் ஜாதக கிரக தோஷங்கள்லாம் நீக்கி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு வந்து உங்களுக்கு கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்கள், தொழில் ஸ்தானத்தில் நல்ல மேன்மை இல்லாதவர்கள், இவங்க எல்லாருமே அரச மரத்தை வழிபாடு பண்ணி நீங்கள் சுற்றி வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த அரச மரத்திலிருந்து வரக்கூடிய சக்தி நிலைப்பாடுங்கிறது மிக சக்தி வாய்ந்த ஒரு வாய்ப்பை கொடுக்கும்.
ஆ அந்த மேமை தான் கனெக்ட் பண்ணணும்னு கேட்டேன். அவங்க அவைலபிள் இல்ல, லீவ்ல போயிருக்காங்கன்னு சொன்னாங்க.
சரிங்களா?
அதனால தான்.
அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதனை மேன்மையடைவதற்கான வாய்ப்பாக நீங்கள் வந்து பயன்படுத்திக்கிங்க. அந்த பயன்பாடுங்கிறது உங்களை மிக உயர்ந்த ஸ்தானத்துக்கு கொண்டு போய் வெற்றி வாய்ப்பினை கொடுப்பதற்கான மிக நல்ல ஒரு காலம். மிஸ் பண்ணிட வேண்டாம். சரிங்களா? தொடர்ந்து மார்கழி மாத சிறப்பை பற்றி அடுத்து வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கங்க.